3.6இல் third sum, 2x cube plus x square plus 3 divide by x square plus 2 the whole square. இதிலிருந்து 1 divide by x square minus x square plus 2 வந்து கழிக்க சொல்லியிருக்காங்க. தீர்வு போட்டுக்கலாம். 2x cube x square plus 3 divide x square plus 2 the whole square. எதை வந்து கழிக்க சொல்லியிருக்காங்க? 1 divide by x square plus 2வை கழிக்க சொல்லியிருக்காங்க. X square plus 2 equal to, இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 இருக்குது. அதனால் இங்கே வந்து பகுதி வந்து ஸ்கொயரில் இருக்குது, ஒரு டேர்ம் எக்ஸ்ட்ரா இருக்குங்க. அப்போ இது மேலேயும் கீழேயும் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டேர்ம் அப்படி எடுத்து எழுதிக்கலாம். X square plus 2 the whole square minus 1 divide by x square plus 2 into, இங்கே வந்து பகுதியை வந்து சமமாக்குறதுக்காக மேலேயும் கீழேயும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூவால் மல்டிபிள் அண்ட் டிவைடு பண்ணணும். இப்போ 2x cube plus x square plus 3 divide x square plus 2 the whole square minus, இதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். X square plus 2 divide x square plus 2 the whole ஸ்கொயர்னு கிடச்சிரும். இப்போ வந்து பேஸு, அதாவது பகுதி வந்து சமமாக இருக்குது. அப்போ அதை வந்து கூட்டிக்கலாம், கழிச்சிக்கலாம். இப்போ x square plus 2 the whole square மேலே இருக்கிறத கழிச்சிக்கலாம். 2x cube plus x square plus 3 minus x square plus 2 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து மைனஸ் சைனை உள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். 2x cube plus x square plus 3 minus x square minus 2, minus into plus minus x square plus 2 the whole ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போது இந்த ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயரும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். இப்போது ரிமைனிங் என்ன கிடைக்கும்? 2 எக்ஸு க்யூபு ப்ளஸ் த்ரீயும் மைனஸ் டூவும் மைனஸ் பண்ணும்போது ப்ளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். Remaining x square plus 2 the whole ஸ்கொயர்னு கிடைக்கும். இதுதான் தேர்ட் சம்முக்கான ஆன்சர்.